வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to வாங்க சமைக்கலாம் ஜோதி சமையல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு அருமையான சுவையில் மாங்காய் வத்தல் சேர்த்து ஒரு மிளகு குழம்பு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மிளகு குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னு சொன்னாக்கா ஒரு வாரத்துக்கு கூட கெடாமல் இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மழை காலத்தில் வந்து இது மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னு சொன்னாக்க இருமல், சளி இது மாதிரி சமயத்தில் இந்த குழம்பு சேர்த்து சாப்பிட்றப்போ நமக்கு வந்து ஆரோக்கியமும் கிடைக்குங்க. அதுலேயும் இந்த வந்து கிளிமூக்கு மாங்காவோட வத்தல் தான் இதில் இருந்து சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கு பிறகு இதை வந்து பொடி பண்ண போகிறோம். அது ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து தாளிக்கக்கூடிய ஐட்டம் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கு பிறகு அதில் வந்து அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கு பிறகு அரை ஸ்பூன் வெந்தயம் ரெண்டு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு பொடியாக நறுக்கிய ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கும் பிறகு ரெண்டு தக்காளி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு பிறகு ஒரு கைப்பிடி வந்து பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு பிறகு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து குழம்பு மசாலா தூள் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு பிறகு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்து புளி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு பிறகு இன்னும் நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்ததுக்கு பிறகு ஒரு சின்னதாக வந்து வெல்லம் துண்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னு சொன்னாக்க இந்த மிளகு குழம்புக்கு வந்து கொஞ்சமாக வந்து வெல்லத்துண்டு சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னாக்க ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்துருக்கப்போ இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதுக்கு தான் வந்து கொஞ்சமாக வெல்லமும் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கு பிறகு இப்போ வந்து மாங்காய் வத்தலை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். மாங்காய் வத்தலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது வந்து காய வச்சது தான். அந்த கோடை காலத்தில் வந்து இது ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. ஏன்னு சொன்னால் மழை காலத்தில் வந்து இது மாதிரி காய்கறி கிடைக்காத நேரத்தில் கத்திரிக்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல்லாம் அதில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னாக்க இந்த மழை காலத்தில் வந்து குழம்பு வச்சுக்கலாங்கிறதுனால கிராமப்புறத்துலலாம் வந்து இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த வத்தலில் தான் வந்து மாங்காய் வத்தல் இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாங்காய் வத்தலை வந்து கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இருந்தாலும் இப்போ தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வந்து கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கொதித்து திக்காக ஆனதுக்கு பிறகு நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மிளகு சீரகம், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கு பிறகு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இப்போ வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த குழம்பு வந்து. குழம்பு வந்து ஒரு நாளைக்கு வச்சுக்கிட்டாலே நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லைங்க. வெளியில் வச்சே நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு வந்து வச்சு சாப்பிட்லாம். ஆனால் வந்து திக்காக வச்சு வச்சிடணும், ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. இதில் மாங்காய், பூண்டு, மிளகு இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கிறதால டேஸ்ட்டு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் மட்டும் பார்த்தது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.